இந்த நூல் இந்த கருத்து சித்திரம் ஆழமான பல பொருளை கொண்டிருக்கிறது இதை வெளியிட்டிருப்பது நக்கீரன் இதை வெளியிடுவதற்கு ஒரு துணிச்சல் வேண்டும் அந்த துணிச்சலின் அடையாளமாக நக்கீரன் இருப்பது குறித்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன் ஏறத்தாழ் எல்லா பக்கங்களையும் நான் படித்து விட்டேன் ஒரு ஐந்தாறு தினங்களாக இந்த புத்தகத்தை நான் படித்துக் கொண்டிருக்கிறேன் உள்ளபடியே அறிஞர் நம்ம ரவிக்குமார் சொல்வது போல் இது ஒரு காலப்பட்டகம் தான் தான் பாதுகாக்க தான் நல்ல மொழி எளிய மக்களை கவர்ந்து எழுக்கிற நல்ல நடை மிக துணிச்சலாக ஒன்றிய அரசை எதிர்க்கிற ஆழமான கருத்துக்கள் இதில் புரிந்திருக்கிறது காலம் கடந்து விட்டது நிறைய நேரம் பேசக்கூடாது ஒரு ஐந்து மணி துளிகளில் பேச வேண்டும் என்கிற உணர்வோடு நான் இருக்கிற காரணத்தினால் ஒன்றை எடுத்துக் கொள்கிறேன் இது ஆனால் பற்றி பேசுகிற போது அவர் இன்னும் கொஞ்சம் எழுதியிருக்க வேண்டும் என்று நான் அவருக்கு அறிவுறுத்த விரும்புகிறேன் இன்று வாழ்கிற ஒரு பத்து மகத்தான அறிஞர்களை பட்டியலிட்டால் ஆனந்த் டெல்டும் ஒரு இடம் உண்டு மட்டுமல்ல டாக்டர் அம்பேத்கரை அறிவுலகத்திற்கு காட்டுகிறவர் அந்த குடும்பம் ஒரு தேசபக்த குடும்பம் ஆனந்த் டெல்டும்டே நிறைய படித்தவர் மார்க்சி சிந்தனை இருந்தாலும் கூட ஆயுதம் தாங்கி போராடுவதில் அவருக்கு நம்பிக்கை இல்லை டாக்டர் அம்பேத்கர் போல் ஆனால் உடன் பிறந்த மெலின் அவரது தம்பி அவர் நக்சல் நக்சவாரி இயக்கத்தில் வீடு உறவு யாவற்றையும் துறந்து காடுகளுக்கு சென்று ஆயுதம் தாங்கி போரிடுகிற நக்சல் இருவருக்குமான உரையாடல் இப்பொழுது வந்திருக்கிறது புத்தகங்களை தமிழ் படித்து வெளியிட வேண்டும் அதை கொஞ்சம் அதிகமாக அவர் சேர்த்திருக்க வேண்டும் அவர் பேசுவார் அண்ணனுடன் எப்படி இந்த பாதை உனக்கு இந்த பாதையில் இருந்தவர்கள் நீண்ட காலமாக இந்த பாதையில் இருந்த கதார் இயக்கம் கம்யூனிஸ்ட் இயக்கம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இயக்கமெல்லாம் பொது ஜனநாயக வழிக்கு வருகிற போது நீங்கள் ஏன் இன்னும் ஒரு குழுவாக அந்த பாதையில் இருக்கிறீர்கள் என்று சொன்ன பொழுது அந்த உரையாடலில் அவர் சொல்லுவார் கண்ணெதிரில் அடக்குமுறை குஜராத்தில் போன்று பீகாரில் ஜார்க்கண்டில் திடீர் திடீரென்று வருவார்கள் ஆயுதத்தில் ஒரு கிராமத்தில் புகுந்து நூற்றுக்கணக்காரர்களை சுட்டுக் கொண்டு விட்டு சென்று இதை காவல் நிலையத்தில் கொண்டு செல்வதற்கே ஆண்டு மாதங்கள் ஆகும் நீதிமன்றத்திற்கு செல்வதற்கு ஆண்டுகள் ஆகும் அங்கே கிடைக்காது அங்கே ஜனநாயகம் கேள்விக்குறி அங்கே அரசு நிர்வாக முறைகள் கேள்விக்குறி வலிமையான படை ஒன்று நிலப்பிரபுத்துவ படை ஒன்று வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் பழங்குடி மக்கள் தலித் மக்கள் ஏழைகளை சுட்டுக் கொள்வார்கள் நூற்று கணக்கில் பிணம் இருக்கும் நீதிமன்றம் தலையிடுமா காவல்துறை தலையிடுமா முப்படைகள் வேடிக்கை பார்க்கிறது ஆட்சி அதிகாரம் வேடிக்கை பார்க்கிறது அங்க யார் துணை கோரிக்கை தான் ஒடுக்கப்பட்ட மக்கள் பேசுகிறார்கள் பழங்குடி மக்கள் பேசுகிறார்கள் தண்ணீர் இல்லை உணவில்லை கல்வி இல்லை வாழ்க்கை இல்லை இந்த கோரிக்கை மொழியை அடக்கு முறையால் ரத்த விலத்தால் மொழி பொழுது அவர்கள் புரிந்து கொள்கிற மொழியில் பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது என்று சொன்னவர் அவரது தம்பி அந்த உரையாடல் மிகவும் ஆழமானது அடர்த்தியானது அங்கே அப்புறத்த ஒரு சொல்லுவார் இதை விட பேராபத்தை ஒன்று சொல்லுவார் அவர் அந்த உரையாடலே சொல்லுகிற சொல்லுவார் இந்தியா சிதைக்கப்படுகிறது இந்தியா சிதைக்கப்படுகிறது இந்தியாவுடைய கருத்தாக்கத்தில் மகத்தானது இந்திய பன்முகம் டாக்டர் அம்பேத்கர் சொல்லுவார் பன்முகம் இது வரலாற்று வழியில் சட்டத்தால் உருவானது அல்ல யாருடைய கருணையால் உருவானது அல்ல வரலாற்று வழியிலேயே உருவானது சிந்து சமவெளி கங்கச்சமையில் வாழ்ந்த மக்கள் நாகர்கள் சித்திர மொழி பேசியவர்கள் வரிவடிவம் எழுதியவர்கள் இந்த மக்கள் நாகரிகத்தில் உயர்ந்திருந்தார்கள் அப்பொழுது ஆரிய படையெடுப்பு சங்கிஸ்கான் படையெடுப்பு தைமூர் படையெடுப்பு இந்த படையெடுப்பில் இருந்து தங்கள் நிலப்பதியை பாதுகாப்பதற்காக இன மக்கள் ஒன்று கூடினார்கள் உலகத்தில் விரைந்த நாட்டிலும் இல்லாத இனக்கலப்பின் துவக்கம் அது என்று டாக்டர் அம்பேத்கர் சொல்வார் தேசிய இனங்களின் நெருக்கம் அங்கேதான் உருவானது படிப்படியாக பன்முகம் அங்கேதான் உருவானது ஒரு மொழி இன்னொரு மொழியை ஏற்காது ஒரு இனமின் ஒரு நிலத்தை ஏற்காது ஆனால் தாயகத்தின் நிலத்தை காப்பதற்காக அவர்கள் ஒன்றிணைந்தார்கள் ஒரு கலாச்சார கூறம் அனுசரிப்பு கூறும் அங்கேதான் உருவானது இதை சொல்வது டாக்டர் அம்பேத்கர் வரலாற்றில் உலகத்தில் வேறு எந்த நாட்டிலும் இப்படி பன்முகம் உருவாகவில்லை அந்த பன்முகத்துக்கு அதை சிதைக்க பார்க்கிறார்கள் ஒரே ஒரே மதம் என்று சொல்லி அதே போன்று மதங்கள் இருக்கும் ஆனால் இந்தியாவின் மதம் எது டாக்டர் அம்பேத்கர் இப்படி கேட்டார் அரசியல் நிர்ணய சபையில் நூற்றுக்கணக்கான மதங்கள் இருக்கிறது இந்தியாவின் மதம் எது சொல்லுங்கள் நீங்கள் சொன்னால் அதை நான் எழுதுகிறேன் யாராலும் சொல்ல முடியவில்லை வரை சொல்ல முடியவில்லை இந்தியாவின் மதம் எது ஓராயிரம் மதங்கள் இந்தியாவில் இருக்கும் ஆனால் இந்தியாவிற்கு உச்சம் இது இது சொல்கிறார் சட்டத்தின் ஆட்சி உரை சிதைக்கப்படுகிறது நாடாளுமன்ற ஜனநாயகம் இதை சொல்லி முடிக்கிறேன் எல்லாவற்றுக்கும் மேலாக உலகத்தில் வேற எந்த நாட்டிலும் இல்லாத அனுசரிப்பு கலாச்சாரம் சிதைக்கப்படுகிறது நான் ஒரு பிரிதொரு மதத்தை ஏற்க மாட்டேன் பிரிதொரு மதம் என்னை ஏற்காது ஆனால் ஒருவருக்கு ஒருவர் மதிப்போம் ஒரு ஒரு மொழியை ஒரு ஒரு ஏற்க வேண்டியது அல்ல ஆனால் மதிக்க வேண்டும் ஒன்றை ஒன்றை நிரப்பிக் கொள்வது ஒன்றில் ஒன்று கற்றுக்கொள்வது இந்த அனுசரிப்பு விழுமியங்கள் உலகத்தில் வேற எந்த நாட்டிலும் இதை குறிவைக்கிறார் நாட்டின் பிரதமர் அதான் இந்தியா என்பது பொருள் பொருள் எனவே இந்தியா சிதைக்கப்படுவதை ஒருபோது நாம் விரும்ப மாட்டோம் இந்தியா சிதைக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்தியா காக்கப்பட வேண்டும் இந்திய கூட்டணி வருகிற தேர்தலில் வெற்றி பெற்றாக வேண்டும் இந்த முறை

எனவே தான் இடதுசாரிகள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எய்டெட் பை பேலட் ஆர் புல்லட் என்று வைத்திருக்கிறது அதை எடுக்கிறவன் சிபிஐ உறுப்பினராக இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை விடுதலைச் விடுதலை சிறுத்தைகளாக இருக்கலாம் வேறு முற்போக்கு இயக்கத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம் நாடு காக்க தனி மனிதர்களை கொள்வதற்கு அத்தகைய கால காலச்சூழல் வந்தாலும் அதற்கும் இந்த பெரும்படை தயாராக இருக்கிறது தயாரித்துக் கொண்டிருக்கிறார் தோழர் தொல் திருமா என்று நான் நினைக்கிறேன் வன்னியரசு அவர்களுக்கு வாழ்த்துக்கள் இன்னும் எழுதுங்கள் புத்தகத்தை படிப்பதை விட மனிதர்களை படிப்பது அதிகம் ஷெல்லி சொல்வார் காலை ஒரு மனிதன் மாலை ஒரு மனிதன் இரவு ஒரு மனிதன் முகத்துக்கு முன்னால் பேசுகிற மனிதன் முகத்துக்கு பின்னால் பேசுகிற மனிதன் எனவே புத்தகத்தை படிப்பதை விட மனிதர்களை படித்து எழுத பழகுங்கள் என்று சொல்லி சொல்வார் எனவே நீங்கள் மனிதர்களையும் படிக்க வேண்டும் என்று கேட்டு வாழ்த்துக்களை சொல்லு இதயபுரமான வாழ்த்துக்களை என் சார்பில் அல்ல முத்தரசன் இங்கே கலந்து கொண்டிருக்க வேண்டும் வேறு சூழலில் வரவில்லை அவர் சார்பிலும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பிலும் வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய